MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை 10 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நேற்று இரவு சரியாக 11:30 மணி அளவில் குமரிக்கடல் பகுதியிலிருந்து நகரத் தொடங்கிய காற்றழுத்த தாழ்வு நிலை கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்திற்கு மேலாக நகர்ந்து எதிர்பார்க்கப்பட்டது 400 கிலோமீட்டர் வட மேற்காக நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. தற்போது நகர்ந்திருப்பது 75 கிலோமீட்டர் வரையிலும் நகர்ந்திருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்டதை விட மிக தாமதமாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தாமதமாக நகர்ந்ததன் விளைவாகவே நேற்று இரவு மழைப்பொழிவு இல்லாமல் வறண்ட வாடைக்காற்றாக இருந்திருக்கும். ஆனால் இன்று காலையை தீவிரமாக நகரத் தொடங்கியிருக்கிறது. அரபிக்கடல் பகுதிகளில் இந்தியன் ஓஷன்ஸிலிருந்து குமரிக்கடல் பகுதியிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு தென்கிழக்காக இருக்கக்கூடிய லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய தீவு பகுதிகளை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கிறது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலை சற்று அமைப்பு தாழ்வு பகுதியாக தற்போது வலுப்பெற்றிருக்கிறது. இந்த நிலையை பொறுத்தவரையில் அடுத்து வருகின்ற மணி நேரங்களில் இந்த தென் மாவட்டங்களில் நேற்று இரவு பதிவாக வேண்டிய மழைப்பொழிவுகள் தற்போது தொடங்கும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தொடங்கி பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பிட்டு பார்த்தோம்னா நேற்று இரவு இந்த வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதியிலையும் தூத்துக்குடியுடைய சி பகுதிகளிலும் கோஸ்டல் ஏரியாஸ்லேயும் ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேலேயும், வெஸ்டர்ன் காட்சஸில் ஒரு 40 சென்டிமீட்டர் மேலேயும் ஆக்சஸ் உள்ளிட்ட GFS உள்ளிட்ட மாடல்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருந்தாங்க. பட் என்ன காரணம்னா அந்த 17 கிலோமீட்டர்லேருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் அது நகர்ந்திருக்கணும். ஆனால் அதிகபட்சமாகவே நேற்று நகர்ந்தது 1775 கிலோமீட்டர் வரைக்கும் தான் அது நேற்று நகர்ந்திருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை எதிர்பார்க்கப்பட்டதற்கும் நகர்ந்ததற்கும் வித்தியாசம் என்னன்னா ஒரு 320 கிலோமீட்டர் வரை தாமதமாகவே நகர்ந்து தற்போது தாமதமாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த 320 கிலோமீட்டர் நேற்று இரவே நகர்ந்திருந்தால், நேற்று இரவு இன்று காலை நகர்ந்திருந்தால் நேற்று இரவே கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கப்பட்டபடி 40 சென்டிமீட்டர் வந்திருக்கும். ஸோ ஆக்சுவலி என்னென்னா இது குளோபலில் நடக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தோடைய நகர்வுகளை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அது அதோடைய தன்மையை பொறுத்து அது நகரும். அதாவது இப்போ ஒரு பெரிய பெரிய சைக்ளோன்ஸே பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தாமதமாக நகரும் போது இன்றைக்கி இரவு 8 மணிக்கு இந்த சைக்ளோன் வேதாரண்யத்தில் கரையை கிடக்கிறது, இன்றைக்கி நைட் 8 மணிக்கு இந்த சைக்ளோன் கன்னியாகுமரியில் கரையை கிடக்குது அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தாமதமாகுது அப்படின்னா ஒரு 11 மணி 12 மணிக்கு தான் கரையை கிடக்க தொடங்கும். அதுக்கு பிறகு அதோடைய பாதிப்புகள் தெரிய தொடங்கும். ஸோ அது மாதிரி தான் ஒரு 4 மணி நேரத்துலேருந்து ஒரு 8 நாள் தான் அந்த நிகழ்வு நேற்று இரவு தாமதமாக இருந்தது.
நடக்கிறது.
அந்த சேஞ்சஸ்னால் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் கிடையாது. காற்றின் வரத்தில் வெப்பமான நீராவி காற்று வராமல் வறண்ட காற்றாக வந்து கொண்டிருந்தது. தற்போது பார்த்திங்கன்னா வெப்பமான காற்று வர தொடங்கியிருக்கிறது. இவ்வளோதான் வித்தியாசம். எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் சர்க்குலேஷனுக்கும் கிளாக் வைஸ் சர்க்குலேஷனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ வெதரை பற்றி படித்தவங்கன்னா வெதரை பற்றி படிச்சுட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆன்டி கிளாக் வைஸ் சர்க்குலேஷனோடைய நகர்வை பற்றி படிக்கணும்னா படிச்சுட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இந்த நகர்வுகளில் ஒரு 8 மணி நேரம் 4 மணி நேரம் நேற்று இரவு தாமதத்தின் காரணமாக தான் நேற்று இரவு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு இன்று காலை வருகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.
இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்பட்டபடி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டங்களில் 10 முதல் 15 சென்டிமீட்டரும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஒரு சில இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழைப்பொழிவுகள் பதிவாகக்கூடும். கோவில்பட்டி, விருதுநகர், தூத்துக்குடியோட மேற்கு மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக கனமழையிலிருந்து அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இன்றும் காணப்படுகிறது. நிகழ்வின் நகர்வுகள் தொடர்ந்து கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உறுதியாக இந்த நிகழ்வுகள் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த அளவில் முன்னேறக்கூடும் என்பது பற்றியான துல்லிய ரிசர்ச் ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ஒரு 11 மணி 12 மணிக்கு மேலே அறிக்கையாக வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.